கல்வி நிறுவனங்கள் வாலிபர்களை உருவாக்குற இடம். சின்ன பருவத்திலிருந்து நம்ம கூட யாருக்கிட்ட பிள்ளைகளை அனுப்புறோம்? நம்மளோட புள்ள கூடுதலாக யார்கிட்ட இருக்கிறாங்க? நம்மள்ட்ட இருக்கிற நேரத்தை விட கூடுதலாக டீச்சர்ஸ் கிட்ட இருக்கிறாங்க, ஸ்கூல்ல தான் இருக்கிறாங்க. ஸ்கூல்ல ஒரு ப்ரோக்ராம் கிடையாது. கவலையான விஷயம். இந்த வாலிபர்கள் சின்ன பருவத்திலிருந்து பிள்ளைகளை நெறிப்படுத்தி ஆசை ஊட்டி ஒழுக்கத்தோடு வளர்ப்பதற்கு தேவையான எந்த ப்ரோக்ராமும் எந்த ஸ்கூல்லையும் கிடையாது. அங்க ஸ்கூலுக்குள்ள போய் பார்த்தா பிரின்சிபலுக்கு சப்போர்ட்டான ஒரு டீம், எதிரான ஒரு டீம், பொலிட்டிக்ஸ் தான் நடக்குது. இன்னும் கொஞ்சம் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, என்ன மன்னிச்சு கொள்ளணும், நான் இப்படி பேசுறது கோவம் வரத்தான் செய்யும், சுவரா நீங்க ஃபேஸ்புக்ல இது கமெண்ட்ஸ் எழுதத்தான் போறீங்க, அது பிரச்சனை இல்லை, உண்மையை சொல்லித்தான் ஆகணும். இன்னும் சில டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, என்ன டியூஷனுக்கு நீ வரவில்லை என்றால் உன்னை கணக்கெடுக்க மாட்டேன் ஸ்கூல்ல. அவரோட பாடத்துக்கு போகணும், போனா அந்த பிள்ளைக்கு அவர்கிட்ட கொஞ்சம் இடம் இருக்கும் ஸ்கூல்ல. அவரை டியூஷனுக்கு பிள்ளை போகலன்னா அவர்கிட்ட இடம் இல்லை. எல்லா டீச்சர்ஸும் இதுக்குள்ள வர மாட்டாங்க, சிலர் இருக்கிறார்கள். பிரின்சிபலுக்கு ஸ்கூலை நடத்துறதா நான் இந்த ஸ்கூல்ல பிரின்சிபலா இருக்கிறதா அதான் அவரோட பிரச்சனை. அவருக்கு ஸ்கூலை நடத்தணும்ன்றதை விட நான் பிரின்சிபலா இருக்கணும்ன்றதான் அவரோட நோக்கமா மாறிக்கொண்டு வருது. என்று அவருக்கு அவ்வளவு சேலஞ்ச், எஸ்டிசி சேலஞ்ச், மற்ற மற்ற பிரச்சனைகள் அவருக்கு இருக்கு. அப்ப ஸ்கூலும் தோல்வி. அப்ப இருக்கிற ஒரு இடம் என்னன்னு பார்த்தா பள்ளி. பள்ளி வாசலுக்குள்ள வந்து பாருங்க, சுபஹானல்லாஹ், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மினிட் எழுதுவாங்க, தேவைண்டா செக் பண்ணி பாருங்க அந்த மினிட்களுடைய நிலை. போஸ்ட்மார்ட்டம் தான். மினிட்ல வந்து என்ன பேசுறேன்னா தலைவர் பிரச்சனை, செயலாளர் பிரச்சனை, பொருளாளர் பிரச்சனை. இதை பார்த்து முடிகிறதுக்கு பள்ளிக்கு டைம் இல்லை. ஏதோ நோன்பு ஹொத்பா நடக்குது, ஹொத்பாவை போய் பாருங்க, ஹொத்பாவுக்கு நிர்வாகத்துக்கு சம்பந்தம் இல்லை. நல்ல ஹத்தீப் கொண்டு வந்து ஹொத்பா ஓதி போட்டு போறார் எல்லா பள்ளியிலையும். நிர்வாகத்துக்கும் ஹத்தீபுக்கும் சம்பந்தம் இல்லை. அது ஹொத்பா கோஆர்டினேட்டர் ஒரு ஆள் இருப்பார், அவர் எல்லா பள்ளியிலையும் கிட்டத்தட்ட. செயலாளர் ஆள் போட்டண்டா இல்ல, தலைவரா ஹொத்பாக்கு ஆள் கொண்டு வந்தா இல்ல, அது ஒரு ரெண்டு பேர் அல்லது ஒரு ஆள் இருப்பார், அவர் அதை பார்த்துக்குவார். இந்த நிர்வாகத்தில பிரச்சனை வேற. பெரிய ஒரு அமானிதத்தை சுமந்திருக்கிறவர்கள், அல்லாஹ்வோட வீட்டு அமானிதத்தை சுமந்திருக்கிறவர்கள் சிம்பிளா நினைத்து கொண்டு போகிறார்கள். கொஞ்சம் இரையச்சம் இல்லாமல், மௌத்துக்கு பயம் இல்லாமல், நாளை அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்ற அக்கறை இல்லாமல் இந்த பள்ளிவாசல்களிலே வந்து சண்டை பிடித்து பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு அந்த பொறுப்புகளுக்கு நான் அல்லாஹ்விடத்தில், இது வீட்டு பொறுப்பு மாதிரி அல்ல, வீட்டு பொறுப்பு சின்ன ஒரு சர்க்கிள், ஸ்கூல் பொறுப்பும் சின்ன ஒரு சர்க்கிள். ஆனால் பள்ளிவாசல் என்பது அந்த சமுதாயத்தின் அடிப்படையான சென்டர். இந்த சென்டரை பொறுப்பெடுக்கிற ஒருவர் நிச்சயமாக வல்லாஹி அல்லாஹ்விடத்தில் தப்பித்துக் கொள்ளவே முடியாது. ஆனால் அதுக்காக ஒதுங்கவும் முடியாது. வரணும், பொறுப்பெடுக்கணும், பொறுப்போடு செயற்படணும். கொஞ்ச காலத்துக்கு முதல் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட பள்ளிகள், எல்லா பள்ளிகள்லையும் வாலிபர்கள் நிறைந்து போயிருந்தார்கள். முந்தைய ஒரு காலம் இருந்துச்சு, முதியவர்கள் தான் பள்ளியில் இருப்பார்கள். ஜும்மாக்கு போனா தோல்ல சால்வையும் போட்டு கொஞ்சம் முதியோர்கள் காலையில இருந்து வந்திருப்பாங்க. பிறகு மாஷா அல்லாஹ் அது மாறிச்சு, வாலிபர்கள் நிறைய இருந்தார்கள். ஒவ்வொரு அமைப்பும் வாலிபர்களை கொண்டு வந்துச்சு. இப்ப வாலிபர்களை பள்ளிகளுக்குள்ள காண முடியல. அதை பத்தி கவலையும் இல்லை நமக்கு. இப்ப பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி நம்ம போய் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். மௌத் கன்ஃபார்ம் ஆனது. அல்லாஹ் தஆலா நம்ம வாழக்கூடிய காலத்தில் திடீர் மரணங்களை அதிகமாக காட்டுகிறான். பெரிய பெரிய அனர்த்தங்களை அல்லாஹ் தந்து கொண்டிருக்கிறான் சோதிக்கிறதுக்காக. இதுல படிப்பினை பெறுகிறவர்கள் படிப்பினை பெறுவார்கள், மாட்டிக்கொள்றார்கள் மாட்டிக்கொள்வார்கள். அல்லாஹ் தஆலா அந்த மாட்டிக்கொள்ற கூட்டத்திலிருந்து நம்மை பாதுகாத்து படிப்பினை பெறக்கூடிய.